إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن مع العسر يسرا فإن مع العسر يسرا. قال نبينا عليه الصلاة والسلام: إن الدين عند الله الإسلام، بقول حق سبحانه وتعالى أو كما قال عليهم الصلاة والسلام. அனைத்து புகழும் புகழ்ச்சியும் அகிலங்களின் அதிபதி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள்கொடை அண்ணல் நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை பெற்ற தாய் தந்தை, வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து நல்லுள்ளங்கள், சுஹதாக்கள், மார்க்க உலக கல்வியின் காரணகர்த்தாவாக இருக்கிற நம் ஆசிரிய பெருமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதரிகள், சிறியவர்கள், வாழும் அனைத்து சந்ததிகளுக்கும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சிறப்பிற்குரிய இந்த ஜும்மாவுடைய நாளில் ஜும்மாவின் வாயிலாக ஹுதுபாவின் பிரசங்கத்தில் ஆரம்பமாக என்னுடைய சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அரசு தர்பாரில் தனக்கு என்று ஒரு முடிவை எடுத்து வைத்திருக்கிறார். அவன் எதை பணிக்கச் சொல்கிறானோ, அவன் எதை எதனை எப்படி திட்டமிட்டு வகுத்து அவைகளுக்கான உரிமைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறானோ, அது அவனுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு கீழ் வைத்திருக்கிறான்.
இறைவனை ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்ற தனித்துவம் போக, ஈமானை ஏற்றவர்கள் ஈமானை ஏற்காதவர்கள் என்கின்ற சிந்தனைகள் எல்லாம் போக, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்து மகிழ்விக்கிறான், கண்ணியப்படுத்துகிறான். யாரை நாடுகிறானோ அவர்கள் லலாலத்தில் தான் இருக்கிறார்கள். அல்லாஹினுடைய தர்பாருக்கு கீழ் அடியார்களுக்கு மத்தியில் நெறிப்படுத்துவதற்காக அதிகாரிகள் ஆளுமைகளை கொடுத்து அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டு நிர்வகிப்பவர்களை மனிதன் ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார். மனிதன் மனிதனை தேர்ந்தெடுக்கும் பொழுது மனிதனுக்கான உரிமை அந்த இடத்தில் வெளிப்படுகிறது. ஆரம்ப காலகட்டத்தில் மிக நீண்ட நெடிய காலமாக மன்னர் ஆட்சிகள் நடைபெற்று கொண்டு வந்திருந்த பொழுது மன்னர்களுக்கு முன்னால் தலைவணங்கி நிற்குமாறு கட்டளையிட பிறப்பிக்கப்படும். மன்னர் எழுந்தால்தான் எல்லோரும் எழ வேண்டும். மன்னர் நுழைவுக்கு பின் வரைக்கும் காத்திருக்க வேண்டும். மன்னரின் அவைகளுக்கு என்று சில விதமான நிபந்தனைகள் இருக்கிறது. அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அது ஒரு பெரிய வகுப்பை எடுத்துக்கொள்ளலாம். மன்னர்களுடைய ஆட்சியில் கீழ் நடைபெற்றிருந்த அடிமைத்தனங்கள் என்ன என்று. அந்த நேரத்தில் மன்னர்களாக இருந்தவர்கள் என்று சிலர்களை நாம் வரலாற்று தூக்கி பிடித்து புகழ்கிறது. அவர்கள் உலகத்தையே ஆட்சி செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. துல்கர்னைன் போன்று, சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை போன்றவர்கள் எல்லாம் மன்னர்களாக இருந்து தன்னையே ரப்பாக நினைத்த மங்குனிகளும் அதிலே நிறைய உண்டு. அதிலே ஃபிரௌனை போன்றவர்கள், நம்ரூதை போன்றவர்கள், காரூனை போன்றவர்கள் போன்ற பெரும் பெரும் அழிவுக்கு காரணமாக இருந்த முக்கியமான மன்னர்களும் அதன் வரிசையில் கடைசி காலம் வரைக்கும் இன்று வரைக்கும் நாம் பார்த்து கொண்டிருக்கிற ஆட்சிகள் வரைக்கும் நீங்கள் எடுத்தால் மன்னர்களுக்கு என்று சில உயர்வையும் இந்த சமூகம் கொடுத்தது. சமுதாயத்தில் வாழ்ந்து சென்றார்கள். மன்னர்கள் என்று பார்த்து அவர்கள் மக்களுக்கு மத்தியில் இழிவையும் பெற்று வாழ்ந்தவர்களும் உண்டு. யாரும் இன்னைக்கு ஃபிரௌனை வணங்குறதும் இல்லை, ஃபிரௌனை ஒரு கடவுளாக ஏற்றுக்கொள்வதும் இல்லை. ஃபிரௌனுடைய விஷயத்தில் யாரும் அவ்வளவு எல்லாம் ஆகுமான விஷயமான நல்ல கருத்துக்கள் எல்லாம் கூறி அவனுக்கு என்று ஒரு கொடி எல்லாம் பிடிப்பதல்ல. உலகத்தார்களுக்கு அவன் ஒரு அத்தாட்சியாக அல்லாஹ் மாற்றி வைத்து விட்டான். அவ்வளவுதான் செய்தி. சரி, இப்பொழுது நாம் ஒரு மனிதரை தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொன்னால் அந்த மனிதரை எப்படி அமர்த்துவோம் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனும் யாரும் அவனுடைய வெளிப்புற தோற்றத்தை பார்க்க மாட்டான். இஸ்லாம் அதைத்தான் சொல்கிறது.
யாரை நாம் நியமனம் செய்கிறோமோ, யாரை நாம் தேர்ந்தெடுக்கிறோமோ, யாருடைய ஆட்சியின் கீழ் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ, அந்த மனிதரை ஒருவர் தேர்ந்தெடுக்கும் பொழுது அவர்களுடைய வெளிப்புற தோற்றங்கள் எல்லாம் யாரும் பார்ப்பதில்லை. உள்ரங்கமாக எப்படி இருக்கிறார், உளப்பூர்வமாக எப்படி இருக்கிறார். இஸ்லாத்தின் பார்வையும் அதுதான். இஸ்லாம் சொல்லுகிறது, உங்கள இருக்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லா யன்துரு இலா சுவரிக்கும் வலா யன்துரு இலா அம்வாலிக்கும், அல்லாஹ் உங்களுடைய உருவத்தையோ உங்களுடைய பொருள் சொத்துக்களையோ உங்களுடைய பேக்ரவுண்ட் எல்லாம் அல்லாஹ் பார்க்கிற. இன்னமா யன்துரு இலைக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களிடத்தில் பார்ப்பதெல்லாம் ஃபி குலூபிக்கும், உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கிறார். உங்கள் உள்ளங்களில் என்ன இருக்கிறது என்று பார்க்கிறார். உள்ளத்தில் என்ன ஹைராத்துகள் ஒளிந்திருக்கிறது, உள்ளத்தில் என்ன நல்ல சிந்தனைகள் ஒளிந்திருக்கிறது என்பதை அல்லாஹ் பார்க்கிறார். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் வளர்த்து கொடுத்தார்கள். நாம் சிகை அலங்காரம் செய்வதற்கு தயாராகிறோம். முகத்தை சரி பண்ணுவதற்கு, தாடியை சரி பண்ணுவதற்கு, முடியை சரி பண்ணுவதற்கு, எல்லாம் சிறப்பாக இருக்கிறதா அதற்கு என்று பிரத்யேகமாக ஒரு நேரத்தை எடுத்துக்கொள்கிறோம். அதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறோம். அதற்கு பின்னால ஆடை, அந்த ஆடை அலங்காரத்தை ஏற்கொள்கிறோம். சில பேர் வெள்ளையும் வெள்ளையுமாகவே இருப்பார்கள். ஒரு சிலர்கள் ஒரு சில விதமான நல்ல ஆஜாபாகமான தோற்றத்திலே இருப்பார்கள். தங்களை அலங்கரித்துக் கொள்கிறார்கள். ஏன்? பிறர் தங்களை பாராட்ட வேண்டும் என்பதற்காக, பிறர் தங்களிடம் முகம் சுளிக்காமல் பேச வேண்டும் என்பதற்காக, சபையிலே நமக்கான கண்ணியம் பெற வேண்டும் என்பதற்காக, பிறரோடு பிறர் இணைந்து அவர்களோடு நடந்து கொண்டிருக்கும் பொழுது நல்ல மாதிரியாக நடக்க வேண்டும் என்பதற்காக. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், எத்தனை பேர் நம் உள்ளத்தை சரி செய்து கொள்கிறோம்? எத்தனை பேர் உள்ளத்தை சரி செய்து கொள்கிறோம்? உடலை சரி செய்வதற்கு தயாராகிறோம். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், உள்ளம் சரியில்லாமல் உடலையும் முகத்தையும் தன்னுடைய மேன்மையும் மட்டும் சரி செய்து கொள்பவன் தன் பிணத்தை அவன் அலங்கரித்தவனை போன்றவன் என்றார்கள் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அப்ப ஒரு ஜனாசாவை அலங்கரித்தால் எப்படி இருக்கும்? அதற்கு ஒன்று நறுமணமான பொருள் வீசிட்டு, அதற்கு ஒரு நல்ல பெம்பான ஜனா கஃன் துணியை போட்டுட்டு, அதுக்கு மேல நல்ல பச்சை துணியை போட்டுட்டு, அதுக்கு மேல நல்ல மல்லிகை பூவை போட்டுட்டு ஒரு ஜனாசாவை கொண்டு போகும் பொழுது, ஆ பெரிய ஜனாசா வருது, பெரிய பெரிய வீட்டு ஜனாசா வருது, அவ்வளவுதான். உள்ளம் சரியாக இருக்கணும். உள்ளம் சரியாக இருந்தால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய விஷயத்தில் அவர்களுடைய காரியங்களில் அல்லாஹ் உதவி செய்கிறான். அப்படித்தான் மனிதர்கள் பார்க்க வேண்டும்.
இன்று நிறைய அதிபர்கள், ஆளுமையில் இருப்பவர்கள் ஒரு நாளைக்கு இருபது கோடி ரூபாய் உண்டான ஆடைகளை அணிவிக்கிறான். அவனுக்கு தயார் செய்து கொள்வதற்கு எல்லாம் என்னென்ன செய்ய முடியுமோ தன்னுடைய மேக்கப்புக்காக, தன்னுடைய அலங்கரிப்புக்காக, மீடியாவிற்காக என்ன செய்து கொள்ள முடியுமோ செய்து கொள்கிறான். அல்லாஹ் இந்த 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 ஆடைகளையோ இந்த அலங்காரங்களையோ இவனுடைய ஆஜாபகமான தோற்றங்களை எல்லாம் அல்லாஹ் பார்ப்பதில்லை. ஆனால் வெளியிலே வந்து அவன் பேசினால் உள்ளம் நாற்றம் அடிக்கிறது, உள்ளம் நாறுகிறது. அமெரிக்காவில் சமீபத்தில் நியூயார்க் மாநிலத்தில் முப்பத்தி எட்டு வயது இளைஞர் ஒருவர் இப்பொழுது மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஏறக்குறைய இரண்டாயிரத்து பதினெட்டில் தான் நியூயார்க் மாநிலத்திலேயே நுழைகிறார். பத்து கோடி மக்களுக்கு மேல் அதிகமாக இருக்கிற மெஜாரிட்டியாக இருக்கிற ஒரு மாநிலத்தில் இப்படி ஒரு இளைஞராக ஒருவர் வந்து விட்டார் என்று ஒரு பெரிய இது, கிளியோ என்னமோ அவருடைய பெயர், அவருக்கு நிகராக ஓட்டிலே எலெக்ஷனிலே நின்று விட்டு ஒரு பெரிய மனிதர். இதற்கு முன்னால் அவர் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட சில பொறுப்புகளில் இருந்தவரும் கூட அவருக்கு நிகராக போட்டியில் இருந்து அவர் தோல்வி அடைந்து விட்டார். தோல்விக்கு பின்னால் வா பேச்சு நடக்கிறது, கட்சியின் முகமாக பேச்சு நடக்கிறது. பேச்சிலே தொண்டர்கள் கூட கொந்தளிக்கிறார்கள். எப்படி கொடுக்கலாம், இளைஞராக வந்து விட்டார், அவருக்கு கொடுத்து விட்டார்கள், இவர் வந்து பாரம்பரியமான ஆளு, பெரிய ஆளு, இவருக்கான இது என்ன, நம்மை விடக்கூடாது என்று. அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், நியூயார்க் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள், யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதிலே மிக தெளிவாக இருக்கிறார்கள். இனி அடுத்து இந்த மேயரால், அதுவும் இளைஞனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த மேயரால் நல்வாழ் நல்ல காரியங்களும் நல்வாழ்வும் இந்த மக்களுக்கு அமைய நான் வாழ்த்துகிறேன் என்று சொல்லி தன்னை முடித்துக் கொள்கிறார். ஆனால் அதிபராக இருக்கக்கூடிய அந்த நாட்டில் ட்ரம்ப் ஒரு வார்த்தை கூட, எந்த வார்த்தையும் கூட தெரிவிக்கவில்லை. கோட்டு சுட்டு போட்டு என்ன பிரயோஜனம், எவ்வளவு ஆடைகள் போட்டு என்ன பிரயோஜனம்? பெரும் பெரும் சபைகளை நின்று தான் ஆங்கிலத்தில் பேசி மட்டுமல்லாமல் மக்களுக்கு மத்தியிலே உங்களுக்கான உரிமைகளை விட்டுக் கொடுக்காமல் நான் நிறைவேற்றுவேன் என்ற வாக்குறுதிகள் எல்லாம் என்ன பிரயோஜனம்? ஒரே வார்த்தை, பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், கம்யூனிஸ்டுகள் உட்பட இந்த இடத்திலே நமக்கான அரசியல்களை கற்றுக்கொண்டு நமக்கு பாடம் பிற்பதற்கு ஒரு காலமும் நாம் அனுமதிக்க மாட்டோம் என்ற சூசகமான நாற்றம் பிடித்த உள்ளத்தில் இருந்து அவர் கற்கிற அந்த வார்த்தையை தவிர அவர் வேற எந்த வார்த்தையும் அங்க பேசவே இல்லை. யோசித்து பாருங்கள். NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட விதிகள் எல்லாம் பார்க்கதே கிடையாது. சபையில இருக்கும் பொழுது உங்கள் எல்லோருக்கும் தெரியும் இல்லையா, அந்த ஹதீஸ், அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சபையில இருந்தார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், இதோ இப்பொழுது நுழைய ஒரு சொர்க்கவாசி என்று சொன்னார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே பின்னாடி திரும்பி பார்க்கறாங்க, அவர் நுழைகிறார். மீண்டும் மறுநாள் அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கவாசி என்று சொன்னார்கள். மீண்டும் சொர்க்கவாசி என்று சொல்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் அவர்கள் சொர்க்கவாசி என்று சொல்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அந்த மனிதர் உள்ளே நுழைகிறார். பார்த்து ஆச்சரியமாகிறார்கள் சஹாபாக்கள். அப்படி என்ன இவர் அமல் செய்தார் என்று இரவு நேரத்தில் அவரோடு தங்குவதற்கு அம்ர் இப்னுல் ஆஸ் அலி அப்துல்லா இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் தயாராகிறார்கள். போய் உட்கார்ந்துக்கிறாங்க. அவர் தொழுகிறது என்ன நிலையில தொழுகிறாரு, எப்படி ஒது செய்கிறாரு, எப்படி ஒது செஞ்சுட்டு வராரு, ஒழுது துடைக்காம வராரா, என்ன செய்கிறாரு, எந்த அமல்ல அவருக்கு அல்லாஹ் ரகசியத்தை வச்சிருக்கிறான், ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொர்க்கவாசி என்று சிலாகித்து சொல்லுகிறார்கள் என்பதை தேடுகிறார்கள். எவ்வளவு கொடை கொடுக்கிறார் என்று தேடுகிறார்கள். யாருக்கு என்ன பணிவிடை செய்கிறார் என்று தேடுகிறார்கள். என்னென்னமோ தேட தேடல், எதுவுமே கிடைக்கவில்லை. ஒரு கட்டத்தில் மேல் தோற்று போய்விட்டு அந்த மனிதர்கிட்ட போய் உட்கார்ந்துட்டாங்க. யா அப்துல்லா, வா அப்துல்லாவே, என்னதான் செய்கிறீங்க? ஃபகத் தல்லனி அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்கும். உங்களை பத்தி எங்கள்கிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் இல்லாத பொழுது எங்கள்கிட்ட சொன்ன வார்த்தை நீங்கள் சொர்க்கவாசி என்று. நான் உன்னோடு பல நாள் பயணித்துக் கொண்டிருக்கிறேன், உங்களோடு உறங்குகிறேன், உங்களோடு பயில்கிறேன், உங்களை பின்னால் துயர்ந்து கொண்டே இருக்கிறேன். அப்படி ஒன்றும் விசேஷமான தொழுகை இல்லை, அப்படி ஒன்றும் விசேஷமான திக்ர்கள் இல்லை, அப்படி ஒன்றும் விசேஷமான நடவடிக்கைகளோ அல்லது பழக்க வழக்கங்களோ யாரிடமாவது ஒரு சுஹபத்துகளோ நான் ரசூலை விட மிக வேறாக உங்களிடம் நான் எதையுமே பார்த்ததில்லை. என்ன செய்கிறீர்கள்? ஆமா, நான் ஒன்றும் விசேஷமா தொழுக மாட்டேன் என்று சொன்னார்கள். நான் விசேஷமாக எந்த நோன்பும் போட்டுப்பது கிடையாது, நான் விசேஷமாக எந்த அமல்களையும் பிரத்யேகமாக எதுவுமே செய்தது கிடையாது. பிறகு எப்படி உங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாசி என்று சொல்லலாம்? எப்படி சொன்னார்கள் என்பது எனக்கு தெரிய வேண்டுமே. வேறு ஏதாவது உங்கள் வழக்கத்தில், உங்கள் பழக்கத்தில், உங்கள் உள்ளத்தில் என்று உள்ளம் என்ற வார்த்தையை சொல்லும் பொழுதுதான் அந்த அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா அப்துல்லாஹி இப்னு அம்ர் இப்னு ஆஸ், ஆம், ஒரு நாள் கூட, ஒரு நொடி கூட, லா யஹுஸ்னி ஃபி கல்பி அஹதா மினல் முஃமின் வலா உஹாசிது ஹஸதன் மின்னி மினல் கல்பி. என் உள்ளத்திலே ஒரு நாள் கூட நான் யாரை பார்த்தும் இதுவரைக்கும் பொறாமையே பட்டது கிடையாது. அவர்கள் சொன்ன வார்த்தை, என் உள்ளத்துல ஒரு நாள் கூட ஒரு முஃமினை பார்த்து குறை கண்ணம் கூட எனக்கு வந்தது கிடையாது. யார் யாரும் என்னென்னமோ சொல்லுவாங்க, ஆனா என் உள்ளத்தில் அவரை குறையாக நான் கண்டதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது, நினைத்ததும் கூட கிடையாது. இது மட்டும்தான் என் உள்ளத்திலே இல்லாத விஷயம் என்று சொன்ன உடனே ஃபதாக ஹாதா அம்ரி ஹாதா, அப்துல்லா இப்னு அம்ர் சொன்னார், அப்ப இதுதான் நீங்கள் சொர்க்கத்திற்கு போறதுக்கு முக்கியமான காரணம் என்று சொன்னார். பெருமக்களே, எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உள்ளத்தை அழகுபடுத்துங்கள். நம்முடைய உள்ளத்தை அழகுபடுத்தினால் உள்ளத்தை அழகுபடுத்துபவர்களை பார்க்க வேண்டும், உள்ளத்தை அழகுபடுத்துபவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். உள்ளம் யாருக்கு சிறப்பாக இருக்கிறதோ அவர்கள் விஷயத்தில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்காக வேண்டி உள்ளத்தை சரி செய்தவர்களிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது வாக்குரிமைக்கு திருத்த மசோதா என்று சொல்லக்கூடிய நடவடிக்கைகள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இப்பொழுது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் ஒன்று ஏற்படுத்தி எல்லா இடங்களிலும் ஆங்காங்கே கடந்த நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கிறது. இது நாம் நம்மை எப்படி சரி செய்து கொள்ள வேண்டும், இது எப்படிப்பட்ட விஷயம், இதனால் முஸ்லிம்களுக்கு என்ன என்ன நடவடிக்கைகள் எல்லாம் இதனால் ஏற்படும் என்ற ஒரு சில குறிப்புகள். முதலில் நான் சொல்ல வருவது மிக முக்கியமான ஒன்று என்னன்னா, எஸ்ஐஆர் என்று வருவதற்கு முன்னால் நம் எல்லோருக்கும் தெரியும் எஸ்எஸ்ஆர் என்று ஒரு நடைமுறை ஒன்று இருக்கிறது. சம் அது ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் என்று சொல்வார்கள். அதாவது இந்த எஸ்எஸ்ஆர் என்பது இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய மிக ஒன்று எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய ஒன்று. இது ஏன் கொண்டு வந்தாங்கிறதையும் இன்ஷா அல்லாஹ் நான் சொல்றேன். இந்த எஸ்எஸ்ஆர் என்று சொல்லக்கூடியது வாக்காளர் பட்டியலில் எதுவெல்லாம் திருத்தி இருக்கிறதோ தேர்தல் ஆணையம் இரண்டு விதமான பணிகளை நியமித்து ஆண்டுதோறும் நடைமுறைப்படுத்துகிறார்கள். இது ஆண்டுதோறும் நடக்கிறது. சின்ன சின்ன திருத்தங்கள் என்னென்ன நடக்கிறது எல்லாம் சரி செய்து கொள்வது. ஆனால் இந்த இருபது வருஷத்துக்கு முன்னால நடந்தது என்பது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நாலு அநேகமாக ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அந்த ஆண்டுகள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். ஒரு அந்த நேரத்தில் நடைபெற்ற வாக்காளர் திருத்த சட்டம் சொன்னா ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பிறந்தவர்களுக்கான வாக்காளர் அட்டை தான் அப்பொழுது கொடுத்திருப்பார்கள், பதினெட்டு வயது பூர்த்தி ஆனதற்கு பின்னால. இப்பொழுது மீண்டும் இதை கொண்டு வந்து அமல் செய்கிறார்கள். இதனால் முஸ்லிம்களுக்கு ஏதாவது பாதிப்பானா? பாதிப்பு கிடையாது. முஸ்லிம்கள் இதற்கெல்லாம் பயப்பட தேவையில்லை. அப்படியெல்லாம் ஏதாவது எங்கேயாவது சொல்லி ஐயோ இது நம்ம நம்ம இந்த படிவத்தை ஃபில்அப் பண்ணணுமா, இதை வேண்டாம், நம்ம எதையாவது போட்டு அது எக்கு தப்பா ஏதாவது ஆகி நம்ம செய்யறது தப்பாயிருச்சுன்னா என்றெல்லாம் எந்த விதமான முடிவுக்கும் இஸ்லாமியர்கள் தயவு கூர்ந்து வர வேண்டாம். ஹதீஸிலே குர்ஆன் ஆயத்திலே வருவதை போன்று வாக்குரிமை என்பது நமதுடைய உரிமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நிறைய ஹதீஸுகள் வாக்குரிமைக்கு சம்பந்தமான ஹதீஸுகள் நிறைய வந்திருக்கிறது. அதனால நாம செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய முடிவுகள்ல அவங்க ஏதாவது சூழ்ச்சி செஞ்சாங்கன்னா அந்த சூழ்ச்சியை அல்லாஹ் பார்த்து கொள்வார். குர்ஆன்ல வருவதை போன்று ஓ மக்கரு ஓ மக்கர் அல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன், அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாஹும் சூழ்ச்சி செய்வான். அல்லாஹ் தான் சூழ்ச்சி செய்பவனில் ஆக சிறப்பானவன். எனவே சிறப்புக்குரிய சில நடவடிக்கைகள் நமக்கு மத்தியிலே எடுக்கும் பொழுது எல்லோரும் ஒத்துழைத்து அதை எப்படி சரியாக செய்ய வேண்டும் என்பதை நாம் கொஞ்சம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால நடைபெறக்கூடிய மிக முக்கியமான இந்த தேர்தல் எதிர்வரக்கூடிய காலங்களிலும் கூட அதிகமாக நீங்கள் எல்லோரும் துஆ செய்து கொண்டே இருங்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னதை போன்றுதான் நம்முடைய உள்ளத்தை அழகுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கான அதிகாரங்களை, நமக்கான ஆளுமைகளை சிறப்பான முறையிலே அல்லாஹ் கொண்டு வருவான். ஒரு இடத்துல தவறு நடக்கும் பொழுது அந்த தவறுகள் சுற்றிலும் நடக்க ஆரம்பித்து விடும். ஏறக்குறைய கடந்த டெல்லியிலே இந்த தேர்தலுக்கு முன்னால் நடைபெற்ற எஸ்ஐஆருக்கு முன்னாடி ஏழு லட்சம் பேருடைய வாக்காளரும் ஒரே மாதிரி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஏழு லட்சம் எங்கே போகிறது என்று பாருங்கள். முப்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு லட்சம் கேட்ட முறைகேடான தகவல்கள், வாக்குரிமைகள் வாக்காளர்களுடைய திருத்தத்தில் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். எனவே ஒரு மூன்று முறை சந்திப்பதற்காக நம்மிடம் இதற்காக நியமிக்கப்பட்ட நபர்கள் வருவார்கள். பாதுகாப்பான முறையிலே உங்களுடைய வீடுகளிலும் சொல்லிக்கொள்ள வேண்டும். இரண்டு விதமான இரண்டு ஃபார்ம் ஒன்று தரப்படுகிறது. ஒரு ஃபார்ம் விதிமுறைகளை சரியாக பார்த்து அதை கண்டிப்பாக படியுங்க. ரெண்டாவது உள்ள அட்டாச் உள்ள அக்னாலஜ்மெண்ட் ஃபார்ம் ஒன்று இருக்கும், தமிழ்லையும் இருக்குது. அதை நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். பின்னால் வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் என்னென்ன சான்றிதழ்கள் எல்லாம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற குறிப்புகளை வைத்திருக்கிறார்கள். ஜும்மாவுடைய மேடை என்பதனால ரொம்ப விரிவாக அது பேச முடியல. ஃபர்ஸ்ட் இருக்கிற அந்த ஃபார்ம்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். உங்களுடைய பெயர்கள், தகப்பனாருடைய பெயர்கள் தேவை. ரொம்ப முன்னாடி இதற்கு முன்னால் விநியோகம் செய்ததற்கும் இதற்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, ஒரே ஒரு போட்டோ மட்டும் எக்ஸ்ட்ரா நம்ம இப்போ உள்ள அப்டேட் போட்டோவை ஒன்று அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவும் பெருசா இல்லை. அதுல போட்டிருக்கிற மிக முக்கியமா ஆதார் கார்டு என்ன நீங்க போட்டா போட்டுக்கலாம், போடாட்டியும் விட்டுக்கலாம் என்கின்ற அவகாசையும் கூட அதிலே பிறப்பித்து போட்டிருக்கிறார்கள். தெரியவில்லை என்றால் தெரிந்தவர்களிடம் அதை காட்டுங்கள். மிக குறிப்பாக தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி சொல்லிக் கொடுங்கள். அதற்கான என்ன நேரம், அவர்களுக்கு என்ன செய்யணும், நம்முடைய சகோதரர்கள் எங்கே இருக்கிறார்கள், அவர்கள் யாராவது ஒன்றும் தெரியல, படிக்க தெரியல. சில உருது மக்களுக்கு தமிழ் படிக்க தெரியாது, அவர்களுக்கு தமிழ் வாசிக்க தெரியாது. நம்ம முடிஞ்சா அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணலாம், அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கலாம், இது இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க. நிறைய பேருக்கு எவ்வளவு படிப்பு இருந்தாலும் ஃபார்ம் ஃபில்லப்புனாலே அது ஐடில எக்ஸாம் எழுதுற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடும். ஃபார்ம் ஃபில்லப்பா படிச்சே பார்க்க மாட்டாங்க, பேனாவை கையில ஊத்துறாங்க, எதிரத்து கொஞ்சம் பார்த்து லைட்டா அப்படின்றவாங்க. அந்த அளவுக்கெல்லாம் பயந்து அதை விட்டு விடவோ காலதாமதங்களோ பண்ணாமல் இருப்பது மிகச் சிறப்பான விஷயம். பெருமக்களே, இந்த எஸ்ஐஆர் என்கின்ற இந்த படிவத்தை நீங்கள் பூர்த்தி செய்து கொடுத்து அதை சரியாக உங்களுடைய பெயர்கள், உங்களுடைய முகவரிகள், உங்களுடைய பதிவுகள், உங்களுடைய குடியுரிமை, நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள் என்பதற்கான அட்டையும் கூட நமக்கு உலமாக்கள் செய்தி சொல்கிறார்கள். அறிஞர் பெருமக்களிலிருந்து வந்த முக்கியமான தகவலும் கூட ஐஏஎஸ் ஆபீஸிலிருந்தே தகவல் வந்துச்சு. என்ஆர்சியை விட மிக மோசமான சட்டம் தான் இது என்று சொல்லுகிறார்கள். என்ஆர்சிக்காக நம்ம போய் நின்றோம், அதற்கு பிறகு ஒரு கொரோனா வந்துச்சு, தூக்கி போட்டு எல்லாத்தையும் மறந்தாங்க. இப்போ எஸ்ஐஆர் வந்துச்சு. ஆனால் அந்த அளவுக்கு நம்ம பயப்பட தேவையில்லை, அந்த அளவுக்கு நமக்கு பயப்பட தேவையில்லை. கரெக்டாக டிசம்பர் நாலுக்கு பின்னால அநேகமாய் டிசம்பர் ஏழு அல்லது ஒன்பதற்குள்ள வாக்காளர்களுடைய பட்டியலை வெளியிட்டுருவாங்க. அந்த டேட்டை ரொம்ப கவனமாக நீங்கள் பார்க்கணும்.
அந்த டேட்டில் தான் நாம் அந்த லிஸ்ட்டில் நம்ம பேர் இருக்கா என்று பார்க்கணும். நம்ம பதிவு செய்யறதோட நிறுத்திடக்கூடாது, பதிவு செஞ்சதோட நிறுத்திடக்கூடாது. சில நேரங்கள் அதிகமாக சொல்றது உண்டு, ஒரு இபாதத்தை செஞ்சுட்டோம்னா இபாதத்தை செஞ்சுட்டு அப்படியே போயிடக்கூடாது. தொழுவுறோம் அப்படியே போயிடுவோம். நோன்பு பிடிக்கிறோம், அந்த நோன்பு பிடிக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் தக்கப்பல் அல்லாஹ் மின்னி, அதுவும் அந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்ற கிளைமேக்ஸில் சொல்லுவோம் தக்கப்பல் அல்லாஹ் மின்னி, யா அல்லாஹ் இதை நீ தக்கப்பல் கபுல் செய்யின்ட்டு. யாராவது தொழுது முடிச்சு தக்கப்பல் அல்லாஹ் மின்னி சொல்றாங்களா? யாராவது சொல்றாங்களா? ஒரு ஹஜ்ஜி, ஒரு ஜக்காத்து, ஒரு சதக்கா, ஒரு நல்ல காரியம் எல்லாம் இவர் செஞ்சுட்டு நான் செஞ்சுட்டேன்னு போயிடுவார். அது அல்லாஹ் கபுல் செஞ்சானா என்று பார்க்கணும் இல்லையா? நோம்புல மட்டும் தான் பார்க்கிறோம். அதுவும் விடாப்புடியா இவர் பிடிச்சி கஞ்சி கொற்றால உட்கார வச்சு இமாம் சாப் சொன்னதுனாலதான் அந்த தக்கப்பல் எல்லாம் மின்னிலாம், இல்லைன்னா அவர் சொல்லுவாரா என்றெல்லாம் அல்லாஹ் அறிவான். நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஒன்றை செய்து முடித்ததற்கு பின்னால் அப்படியே நம்ம கொடுத்துட்டோம்னு விட்டுறக்கூடாது. ரொம்ப கவனமா அதற்கு பின்னால டிசம்பர் அந்த கால நாட்களை அறிவிப்பார்கள். உங்களுடைய பகுதியில் எனக்குறைய ஆயிரத்தி நம்மளுடைய பகுதியில் இருக்கிற வார்டுல ஆயிரத்தி இருநூறு இல்லங்களுக்கு நாலு பேரை நியமிச்சிருக்கிறாங்க அரசாங்கத்தினர். அதனால ஒரு ஷிஃப்ட் பை ஷிஃப்டாக சிறப்பான முறையில் வருகிறாங்க. முதல்ல இன்னைக்கு நம்ம வார்டில் எங்கே இருக்கு, ஏது இருக்கு, இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும் என்ற விஷயங்கள் கூட அல்ஹம்துலில்லாஹ் போர்டில் எழுதி போட்டிருக்கிறேன். நீங்க இன்ஷா அல்லாஹ் முடிந்தால் அதையும் பார்த்து வெப்சைட்ல கூட நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது சம்பந்தமான விவரங்கள் பெற்றுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். வாக்குரிமை கொடுப்பது என்பது மிக முக்கியமான அமைப்பு. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஒரு ஹதீஸ், இன்னஹா சதகூனு பஅதி அஸரத்துன் வ உமூருன் துன்கிரூனஹா, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என்னுடைய வாழ்நாளுக்கு பிறகு உங்களுக்கு உரிமை பறிப்பு என்பது மிக அதிகமான முறையில் ஏற்படும். சுயநல போக்கினால் உங்களுடைய உரிமை அவர்கள் பறிப்பார்கள். நீங்கள் வெறுக்கக்கூடிய அளவிற்கும் கூட சில காரியங்கள் நடக்கும். ஹதீஸ் இது. ஓ சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் கைஃப தஅமுரு மன் அதரக மின்னா தாலிக், எங்க உரிமையை பறிச்சு எங்களுக்கு பிடிக்காத காரியங்கள்லாம் நடக்கும் சொல்றீங்களே, அந்த நேரத்துல நாங்க என்ன செய்யணும் என்று கேட்கிறார்கள் சஹாபாக்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துஅத்தூனல் ஹக்க, கடமையை நிறைவேற்று, அல்லதி அலைக்கும், உனக்கு என்று ஒரு கடமை வரும் இல்லையா, உன் கடமையை சரியாக நிறைவேற்று. வ தஸ்அலூனல்லாஹ அல்லதி லக்கும், நீ பாட்டுக்கு கடமையை நிறைவேற்றி வந்து அல்லாஹ்விடத்துல ஒப்படைச்சிரு, உன் வேலை முடிஞ்சிச்சுன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ். கடமையை நிறைவேற்றாமல் விமர்சனம் மட்டும் செய்து கொண்டு, ஆ அது அப்படியாமா இது இப்படியாமா, இன்னைக்கு எஸ்ஐஆர் எல்லாம் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு வீடியோ போட்டு அதை வேற மாதிரி கே, அது நமக்கு தேவையில்லை.
அரசாங்கத்தால் எது பிறப்பிக்கப்பட்டு இருக்கிறதோ மத்தியில் இருந்து என்ன குழப்பங்கள் நடைபெறாமல் நாம் நம்முடைய இனத்தையும் நம் மக்களையும் இந்திய கு- தமிழ் வாழ் மக்களையும் பாதுகாக்க வேண்டுமோ அந்த கடமைகளை சரியாக நிறைவேற்றிவிட வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அத்தகைய உதவிகளை நமக்கும் நம்முடைய சமுதாய மக்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆடைகளாலும் அலங்கார சொற்களாலும் இருக்கும் பதவிகளை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து நல்ல உள்ளத்தில் இருக்கும் நல்ல ஆளுமைகளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து நமக்கும் நம் உள்ளங்களை மிக சிறப்பானதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.